வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. சாஸ்திரங்களிலே மிக உயர்ந்த சாஸ்திரம், நம்பர் 1 சாஸ்திரம் சொல்லக்கூடிய panjapatchi sastram நிறைய பேர் கற்றுக்கணும்னு ஆசை. முருகப்பெருமான் எதிரிக்கிட்ட போய் சண்டை போடும்போது எதிரியோட பலம் என்னன்னு தெரியணும், தன்னோட பலம் என்னன்னு தெரியணும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, தன்னோட பலம் தெரியணும், எதிரியோட பலம் தெரியணும், அப்போ தான் போய் மோதணும்னு சொல்லிட்டேன். எதிரியோட பலம் படைபலம் மட்டும் கிடையாது, படைபலம் இங்கே ஒற்றன்கள் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் இறைநிலையில் இருக்கக்கூடியவர், அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், தன்னோட பலமும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த பட்சி சாஸ்திரம் தெரிஞ்சு பட்சியோட பலம் என்ன, அதாவது எதிரியோட பட்சியோட பலம் என்ன, தன்னோட பட்சியோட பலம் என்னன்னு தெரிஞ்சு, அப்போ ஒரு அரசர் எந்த நேரத்தில் சண்டை போடலாம், ஒரு அரசர் எந்த நேரத்தில் மக்கள்கிட்ட போய் பேசலாம், ஒரு அரசர்கிட்ட ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா எந்த நேரத்தில் இவர் சால்வ் பண்ணால் சரியாக நடக்கும்னு அவங்களோட அரசரோட பட்சி, இளவரசரோட பட்சி, இளவரசியோட பட்சி, ராணியோட பட்சி எல்லாமே தெரிஞ்சு, நட்சத்திர பட்சி, பெயர் பட்சி, லக்ன பட்சி, திதி பட்சி எல்லாமே தெரிஞ்சு எந்தெந்த பட்சி எப்பப்போ பயன்படுத்தணும் எல்லா டீட்டெயிலுமே நம்ம பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் டெவலப் ஆகணும், ஏற்கனவே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண டெவலப் ஆகணும், எல்லா விஷயத்துக்கும் லேண்ட் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு, ஸ்கூலில் படிக்கிறதுக்கு, நீங்கள் ஒரு புதுசாக கோர்ஸ் ஜாயின் பண்ணது, எல்லா விஷயத்துக்குமே ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்குறதுலேருந்து எல்லா விஷயம், ஏன்னா எல்லாமே இந்த panjapatchi sastram மே 20ஆம் தேதியில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி இன்னும் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உடைய கான்டாக்ட் நம்பர் ஆர் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெளிவாக அந்த டீட்டெயில் கேட்டுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. சாஸ்திரங்களிலே மிக உயர்ந்த சாஸ்திரம், நம்பர் 1 சாஸ்திரம் சொல்லக்கூடிய panjapatchi sastram நிறைய பேர் கற்றுக்கணும்னு ஆசை இருக்குது. ஒரு சிலர் கேட்பீங்க, panjapatchi சாஸ்திரம்னா முதல்ல என்னது? panjapatchi சாஸ்திரம்னா வார்த்தையை இப்போ தான் கேள்விப்படுறேன், இது நான் எதற்காக கற்றுக்கணும்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் தெரிந்து வைத்திருக்க வேண்டிய, அட்லீஸ்ட் குடும்பத்தில் ஒருத்தருக்காவது தெரிஞ்சு வச்சுருக்கணும் இந்த சாஸ்திரம். இதுக்கு வந்து நீங்கள் நிறைய ஏற்கனவே படிச்சிருக்கணும், நீங்கள் நிறைய விஷயம் அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும், நான் இந்த மதத்தில் இருக்கணும், இந்த ஜாதியில் இருக்கணும், அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எல்லா மனிதர்களுக்கும் தெரிஞ்சு வச்சிருக்க நிச்சயமாக கற்றுக்க வேண்டிய ஒரு அருமையான சாஸ்திரம் தான் இது. சாஸ்திரம் அப்படின்னா ஒரு ஃபார்முலா கொடுத்துருக்காங்க, ஒரு கம்ப்ளீட் செட்டப் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் இப்படி பயன்படுத்தினா இப்படி தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும், இதை நீங்கள் இப்படி பயன்படுத்தினா இது உங்களுக்கு கிடைக்கும், இது உங்களுக்கு வேணுமா அப்போ இதை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கொடுக்குறாங்க பாருங்கள் ஒரு செட். அதுதான் சாஸ்திரம். இப்போ panjapatchi சாஸ்திரம்ங்கிறது சிவபெருமான் பார்வதி அம்மாவுக்கு உபதேசம் பண்ணி பார்வதி அம்மா முருகப்பெருமானுக்கு உபதேசம் பண்ணுறாங்க. முருகப்பெருமானுக்கு எதுக்கு உபதேசம் பண்ணுறாங்க அப்படின்னா, முருகப்பெருமான் ஃபைட்டர், அடிக்கடி இப்போ சண்டைக்கு போகிறவர், சூரசம்ஹாரம் பண்ணுறவர், சம்ஹாரம் பண்ணுறவர். அப்போ முருகப்பெருமான் எதிரிக்கிட்ட போய் சண்டை போடும்போது எதிரியோட பலம் என்னன்னு தெரியணும், தன்னோட பலம் என்னன்னு தெரியணும். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்ல, தன்னோட பலம் தெரியணும், எதிரியோட பலம் தெரியணும், அப்போ தான் போய் மோதணும்னு சொல்லிட்டேன். எதிரியோட பலம் படைபலம் மட்டும் கிடையாது, படைபலம் இங்கே ஒற்றன்கள் வச்சு உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் இறைநிலையில் இருக்கக்கூடியவர், அவருக்கும் தெரிஞ்சிருக்கும், தன்னோட பலமும் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இந்த பட்சி சாஸ்திரம் தெரிஞ்சு பட்சியோட பலம் என்ன, அதாவது எதிரியோட பட்சியோட பலம் என்ன, தன்னோட பட்சியோட பலம் என்னன்னு தெரிஞ்சு தன்னோட பட்சி பலமாக இருக்கும்பொழுது அதிகார பட்சி நாள் அன்னைக்கு ஊன் அல்லது அரசு தொழில் செய்யும் போது எதிரி கிட்ட போய் சண்டை ஆரம்பித்தா நிச்சயமாக இவருக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றதுக்காக panjapatchi sastram முழுமையாக கற்றுக் கொடுக்குறாங்க. முருகப்பெருமான் அதை கற்றுக்கிட்டு அவர் எல்லா சண்டையிலையும் சூர சம்ஹாரம் பண்ணி சும்மா வெற்றி அடைந்த பிறகு அதுக்கப்புறம் யோசிக்கிற, இது சூப்பரான விஷயமா இருக்கே, இது எல்லாருக்குமே போய் சேரட்டும், முதல்ல சித்தர்களுக்கு போய் சேரட்டும் அகத்திய மாமுனிக்கு சொல்லி கொடுக்குறாரு. அகத்திய மாமுனிவர் அவங்க கூட இருக்கக்கூடிய சித்தர்கள் 18 சித்தர்கள் சொல்கிறாங்க பாருங்கள், காகபூஜண்டர், ரோம மகரிஷி, போகர் சித்தர் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்து அவங்களுமே என்ன பண்ணுறாங்க, அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை கற்றுக்கிட்டு அதை ப்ராக்டிஸ் பண்ணி அவங்களே நூல் எழுதுகிறாங்க. யாருக்கு? மக்களுக்கு போய் சேரட்டும், பொதுமக்களுக்கு போய் சேரட்டும்னு நூல் எழுதி பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்க. எப்போ அந்த காலத்தில் இருந்தக்கூடிய ராஜாக்கள் கூட குருமார்கள் இருப்பாங்க, ராஜகுரு இருப்பாங்க பாருங்கள். எல்லா ராஜகுருமார்களுக்கும் panjapatchi sastram, சரசாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரம், வானசாஸ்திரம் பல சாஸ்திரங்கள் கற்று வச்சவங்க. அப்போ ஒரு அரசர் எந்த நேரத்தில் சண்டை போடலாம், ஒரு அரசர் எந்த நேரத்தில் மக்கள்கிட்ட போய் பேசலாம், ஒரு அரசர்கிட்ட ஒரு ப்ராப்ளம் வருதுன்னா எந்த நேரத்தில் இவர் சால்வ் பண்ணால் சரியாக நடக்கும்னு அவங்களோட அரசரோட பட்சி, இளவரசரோட பட்சி, இளவரசியோட பட்சி, ராணியோட பட்சி எல்லாமே தெரிஞ்சு, நட்சத்திர பட்சி, பெயர் பட்சி, லக்ன பட்சி, திதி பட்சி எல்லாமே தெரிஞ்சு எந்தெந்த பட்சி எப்பப்போ பயன்படுத்தணும் எல்லா டீட்டெயிலுமே நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். உங்களுடைய நட்சத்திர பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறது, உங்களோட பெயர் பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறது, உங்களோட லக்ன பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறது, உங்களோட திதி பட்சி எப்படி கண்டுபிடிக்கிறது எல்லாமே சொல்லிக் கொடுத்து, அது மட்டும் இல்லை, அந்த எந்தெந்த பட்சியை எப்பப்போ பயன்படுத்துறது இது எல்லாமே ராஜகுருமார்கள் தெரிஞ்சு அந்த அந்த குடும்பத்தையே பாதுகாத்து எல்லா ராஜாவுமே எந்த ஒரு டிசிஷன், அதாவது அவங்க தான் எடுப்பாங்க, அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இதை நம்ம இப்போ செய்ய போகிறோம், இதை செய்ய போகிறோன்னு. ஆனால் எதை செய்கிறதுக்கு முன்னாடியும் ராஜகுருக்கிட்டே கேட்டுப்பாங்க. ஒரு ஒரு அரசரும் டிசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ராஜகுருக்கிட்டே கேட்பாங்க. ராஜகுருக்கிட்ட இதை நான் செய்யணும், எப்போ நான் செஞ்சால் சரியாக நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சு கேட்டுப்பாங்க. அந்த ராஜகுரு சரியான பட்சி சாஸ்திரம் பார்த்து கரெக்டாக சொல்லும்போது எல்லாருமே சக்ஸஸ் ஆவாங்க. இந்த மாதிரி தான் அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கப்புறமா பிரபஞ்சமே அதை மறைச்சிட்டாங்க. இந்த ஆங்கிலேயர்கள் வருகை, முகலாயர்கள் வருகை, அந்த நேரத்தில் அதெல்லாம் மறைச்சி வச்சுட்டு திரும்ப இப்போ கலிகாலத்தில் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு அவங்கவுங்க வாழ்க்கையை முன்னேற்றிக்கணுன்றதுக்காக இப்போ பிரபஞ்சமே திரும்ப ரிவீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த உலக மக்களுக்கு. நானும் பல குருமார்கள்கிட்ட இதை கற்றுக்கிட்டு இப்போ நம்மளும் தனியாக கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம் panjapatchi sastram. இப்போ இந்த panjapatchi sastram கற்றுக்கிட்டு எல்லாருமே கற்றுக்கலாங்க. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, வேலைக்கு போகிறீங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்துட்ருக்கீங்க, மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸில் டெவலப் ஆகணும், ஏற்கனவே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண டெவலப் ஆகணும், எல்லா விஷயத்துக்கும் லேண்ட் வாங்குறதுக்கு, வீடு வாங்குறதுக்கு, ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு, ஸ்கூலில் படிக்கிறதுக்கு, நீங்கள் ஒரு புதுசாக கோர்ஸ் ஜாயின் பண்ணது, எல்லா விஷயத்துக்குமே ஒரு சின்ன சின்ன பொருள் வாங்குறதுலேருந்து எல்லா விஷயம், ஏன்னா எல்லாமே இம்பார்ட்டண்ட்டானது.
ஒரு டிசிஷன் எடுக்கணும், இம்பார்ட்டண்ட்டானது. இப்போ ஊருக்கு போகணும், எப்போ டிக்கெட் புக் பண்ணலாம், அதுவும் கரெக்டு. ஏன்னா இப்போ டிக்கெட் புக் பண்ணால் சம்டைம்ஸ் என்ன ஆகுது, ஃபுல்லுன்னு காமிக்குது, இல்லை சுற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ ஆன்லைன் பேமெண்ட் பண்ண சுற்றிக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி எல்லா நேரங்கள்லையும் நம்ம சரியான முடிவு எடுக்கணும். எப்போ அந்த செயல்கள் செஞ்சால் அந்த நமக்கு சக்ஸஸ் ஆகுன்றதை தெளிவாக தெரிஞ்சு அதை பயன்படுத்தி இந்த panjapatchi sastram கற்றுக்கிட்டு அதை பயன்படுத்தி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வாழ்க்கையில் முன்னேறிக்கிட்டே இருக்கலாம், முன்னேற்றிக்கிட்டே இருக்கலாம். எல்லா நேரங்களையும் இதை பயன்படுத்தலாம். எல்லாருக்குமே நீங்கள் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா, வீட்டில் ஒருத்தர் கற்றுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மட்டும் கிடையாது, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருமே அதை பயன்படுத்திக்கலாம். நீங்கள் அவங்களுக்கு சொல்லித்தரலாம், இதை இந்த நேரத்தில் செய்யுங்க, இதை இந்த நேரத்தில் செய்யுங்கன்னு சொல்லி அவங்கள பயன்படுத்த வச்சு அவங்களும் பயன்பட்டு உங்கள் வாழ்க்கையை மட்டும் கிடையாது, உங்கள் குடும்ப வாழ்க்கையை சேர்த்து நீங்கள் முன்னேற்றலாம். எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமாக இருந்து ஜாலியாக இருந்தால் நம்ம குடும்பமே சந்தோஷமாக இருந்தால் நம்ம வாழ்க்கை முன்னேற்றம்னு அர்த்தம். இல்லை நான் மட்டும் முன்னேறிட்டேன் மற்றவங்க எப்படி போனால் என்னென்ன அப்படின்னு கிடையாது. இல்லை, அதனால் எல்லாருமே சேர்ந்து முன்னேறலாம். இந்த panjapatchi sastram மே 20ஆம் தேதியில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி இன்னும் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் உடைய கான்டாக்ட் நம்பர் ஆர் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் தெளிவாக அந்த டீட்டெயில் கேட்டுக்கிட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. ஒவ்வொருத்தரும் பஞ்சபட்சி கற்றுக்கிட்டு தானும் தன்னோட குடும்பமும் தன்னோட சுற்றத்தார் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து வாழ்க்கையில் சூப்பராக டெவலப் ஆகலாம். கற்றுக்கோங்க, வாழ்க்கையை வெல்லலாம். வாழ்க வளமுடன்.